சாமி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. கருப்பராயன்னா பெரியார் மாவட்டத்தில் அத்தனை பேத்துக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு சாமி. கூட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பதாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் வருவாங்க. இன்னைக்கு வெடிய வரைக்கும் இருப்பாங்க.
பொங்கல் எப்படி வைப்பாங்க?
அவையே தனித்தனியாக வச்சுக்குவாங்க. அனைத்து ஜாதிக்காரரும் வைப்பாங்க. ஆடுறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கு. நீங்களாம் பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க, அந்த மாதிரி இருக்கு.
நசியனூர்ல இருந்து இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பலாயிரம் வருஷமா வந்துட்டு ஆதி காலத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நோன்பு வருங்க. கரெக்டாக ஆனி மாசம் வருங்க. கடா எத்தனை எவ்வளோ வெட்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் கடா வந்துட்டு வருங்க. ஒரு ஐதீகம் என்னன்னா என்ன வேணும்னாலும் கம்பல்சரி நடக்கிறது தான். அதனால தான் மக்களோட நம்பிக்கை.
நாங்கள் எங்களுக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா விமர்சனமா நடக்குது.
ரொம்ப இருக்க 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 நல்ல ஒரு சக்தி அதிகமாகுது, கூட்டம் அதிகமாகுது. சாமி ரொம்ப சக்தி.
பர்சனலாக நிறைய விஷயம் நடந்திருக்கு. நீங்கள் என்ன வேணீங்கனாலும் நடக்கும். மனசார வேண்டிங்க, கண்டிப்பாக நடக்கும்.